சோழன் குமார் வாண்டையார் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
காடு கொன்று நாடாக்கி, குளம் வெட்டி கோவில் கட்டி, காற்றை அடக்கி கடலினை கடந்து, தென்கிழக்கு ஆசியாவையே தனதாக்கி, மண்ணையும் பெண்ணையும் காக்க தன்னுயிரை தந்த, மண்ணையும் பெண்ணையும் காக்க தன்னுயிரை தந்த வன்னியகுல சத்திரிய முன்னோர்களுக்கு என்னுடைய வணக்கம். மேடையில் வீற்றிருக்கின்றவர்களுக்கும் வந்திருக்கும் சான்றோர்களுக்கும் நண்பகல் வணக்கம். அனைத்து கூட்டங்களிலும் இந்த சமூகம் வளர்ச்சி பெறுவதற்கு நான் ஒரு 9 துறைகளை பட்டியலிடுவேன். கல்வி, வேலைவாய்ப்பு, போட்டித் தேர்வு, தொழில் முனைவு, விளையாட்டுத்துறை, கலை, இலக்கியம், ஊடகம், பண்பாடு மற்றும் கலாச்சாரத்தை மேம்படுத்துதல். இதில் இலக்கியத்திற்கான கூட்டம் இதுவாக நான் பார்க்கின்றேன். வரலாற்றில் வன்னிய மகாவம்சம் ஆகச் சிறந்த இந்த சமூகத்தில் எத்தனையோ படைப்பாளிகள் இருந்தாலும் அத்துணையையும் தன்னுடைய சீரிய முயற்சியால் தொகுத்து வழங்கி தந்த அருமை ஐயா இறைவனுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். தியாகிகள், மறுக்கப்பட்ட மறைக்கப்பட்ட தியாகிகள் ஏராளம் இந்த சமூகத்தில். வன்னியர்கள் என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக இவர்கள் அனைவரும் மறுக்கப்பட்ட மறைக்கப்பட்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நாகப்பன் படையாட்சி, தென்னாப்பிரிக்காவிலே காந்தியடிகள் தன்னுடைய சத்தியாகிரகத்தை முயற்சி செய்த பொழுது, ஒரு ட்ரையலா சத்தியாகிரகத்தை முன்னெடுத்த பொழுது, சத்தியாகிரகத்தினுடைய முதல் களப்பணி நாகப்பன் படையாட்சி என்று சொன்னால் அது மிகையாகாது. தன்னுடைய 19 வயதிலே தன்னுடைய இன்னுயிரை பலி தந்தவர் நாகப்பன் படையாட்சி. மயிலாடுதுறையைச் சேர்ந்த நாகப்பன் படையாட்சிக்கு இன்னமும் இந்த சமூகம் ஒரு சிலை வைக்கவில்லை என்பதுதான் என்னை போன்றவர்களுடைய வருத்தம். அடுத்ததாக அஞ்சலை அம்மாள், தென்னாட்டு ஜான்சி ராணி என்று காந்தியடிகளால் போற்றப்பட்டவர். ஜான்சி ராணி தன்னுடைய குழந்தையை முதுகிலே சுமந்து கொண்டு போருக்கு சென்றார் என்று வரலாறு. நம் தென்னாட்டு ஜான்சி அஞ்சலை அம்மாள் தன்னுடைய வயிற்றிலே தன்னுடைய பிள்ளையை சுமந்து கொண்டு சுதந்திர போராட்ட தியாகியாக சுதந்திர போராட்டத்திற்காக களம் கண்டவர் என்பதுதான் வரலாறு. இவர்களை பற்றி தற்பொழுதுதான் இளைஞர்களும் ஐயா அவர்களை போன்றவர்களும் வெளிக்கொணர்ந்திருக்கின்றார்கள் என்பதுதான் வரலாறு. ஜமதக்கனி, சர்தார் ஆதிகேசவ நாயக்கர், கோவிந்தசாமி படையாட்சி, புதுச்சேரியிலே புதுவை செல்லான் நாயக்கர், அன்சாரி துரைசாமி போன்றவர்கள் எண்ணற்றவர்களை இந்த புத்தகத்திலே ஐயா அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார். நிச்சயமாக நீங்கள் இந்த புத்தகத்தை படித்தால் மட்டும்தான் நம்முடைய முன்னோர்கள் இந்த சுதந்திர போராட்டத்திலே எத்தகைய தியாகத்தை செய்திருக்கின்றார்கள் என்று நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா நீங்க பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்டத்தில் தில்லையாடி வள்ளியம்மையை பற்றி இப்போது போட்டிருப்பான். ஏனென்று சொன்னால் அவர் ஒரு முதலியார் சமூகத்தை சார்ந்தவர். நெடுஞ்செழியன் அவர் அமைச்சராக இருந்த பொழுது தில்லையாடி வள்ளியம்மையை அவர் ஒரு தியாகியாக காட்டினார். அதே தென்னாப்பிரிக்காவிலே அதே காந்தியடிகளினுடைய சத்தியாகிரகத்திலே உயிர் துறந்தவர் வள்ளியம்மை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அவருக்கு முன்னால் உயிர் துறந்தவர் நாகப்பன் படையாட்சி. நாகப்பன் படையாட்சி இருட்டடிக்கப்பட்டார், தில்லையாடி வள்ளியம்மை கொண்டாடப்பட்டார். இதுதான் வன்னிய விரோத போக்கு என்பதை இந்த நேரத்தில் நாம் பதிவு செய்ய வேண்டுகின்றேன். வர்மா அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் உங்களிடத்திலே நான் பேசியாக வேண்டும். வர்மா அவர்கள் இந்த மண்ணிலே பிறந்தவர். நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கிற சுகவனேஸ்வரர் ஆலயத்து பக்கத்தில் மேட்டு தெருவில் சுகவனேச படையாட்சி லட்சுமி அம்மாளுக்கு 1974 மகனா பிறக்கிறார். 1964 திருவண்ணாமலையில் மரித்து போகிறார். ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஏழையாக, ஒரு ஏழை புலவனாக, ஒரு ஏழை சுதந்திர போராட்ட தியாகியாக, ஒரு ஏழை கள்ளுக்கடை போராட்ட தியாகியாக, ஒரு ஏழை பதிப்பாளராக அவர் மரித்து போகிறார். அப்போ இந்த மண்ணிலே பிறந்தவர்கள் அர்த்தநாரீச வர்மாவை கொண்டாட வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம் என்பதை மறந்துடக்கூடாது. இந்த பகுதியில் நாம் ஆரம்பித்திருக்கின்ற அண்ணன் சிவலிங்கம் அவர்களிடத்தில் என்னுடைய பணிவான வேண்டுகோள், வர்மா அவர்களுக்கு ஒரு எப்படியேனும் நீங்கள் ஒரு சிலையை நிறுவுங்கள். அந்த சிலையை ஒரு போற்றத்தக்கதாக அவருடைய பிறந்த நாளும் அவருடைய இறந்த நாளும் இந்த மண்ணிலே கொண்டாடப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த குலத்தினுடைய குருவாகத்தான் நாம் அவரை பார்க்க வேண்டும். அவர் ஆற்றிய தொண்டு போல் வேறு எவரும் இந்த சமுதாயத்திற்கு ஆற்றிட்டார் இல்லை என்பதனை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். அந்த காலத்திலே ராஜாஜியை சொல்லி, ராஜாஜி அவருடைய நண்பர், ராஜாஜி கிட்ட சொல்லி கள்ளுக்கடை இந்தியாவிலேயே வந்து சாராயத்துக்காக போராடி அந்த சாராய விற்பனை, இந்த கள்ளுக்கடை விற்பனையை அமலுக்கு கொண்டு வந்தவர் சேலத்திலே அர்த்தநாரீச வர்மா என்று சொன்னால் அது மிகையாகாது. அத்தகைய ஒரு போராளியை நாம் போற்ற தவறிவிட்டோம். இந்த குலத்தினுடைய குருவை நாம் போற்ற தவறிவிட்டோம். அருமை பெரியோர்கள், இந்த சேலத்தினுடைய ஒரு வன்னியர் அறக்கட்டளை இருக்கின்றது. இந்த அறக்கட்டளையானது தயவு செய்து நீங்கள் கட்டப்போகின்ற அந்த திருமண மண்டபத்தில் ஆகட்டும், வர்மா அவர்களுடைய சிலையை பெரிய அளவிலே நிறுவி அவருக்கான அங்கீகாரத்தையும் மரியாதையும் நாம் செலுத்த வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பத்திரிகையை நடத்தியிருக்கார் வர்மா. சத்திரியன், சத்திரிய சிகாமணி, வீரபாரதி, தமிழ் மன்னன் போன்ற நிறைய பத்திரிகைகள் நடத்தியிருக்கார். 12 புத்தகங்களை அவர் எழுதியிருக்கின்றார். வீரபாரதி என்கின்ற ஒரு புத்தகம் ஒரு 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 செய்தித்தாள் வந்து நடத்தும் பொழுது பகத்சிங்கை வந்து தூக்கில் போட்டுடுறாங்க வடநாட்டில். அப்ப என்ன ஆகுதுன்னா, வீரபாரதியில வந்து அவர் பகத்சிங் தூக்கிலிடப்பட்டுவதை கண்டித்து அவர் இரங்கல் பாடுறார். அப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த வீரபாரதி பத்திரிகையை பாராளுமன்றத்தில் வெள்ளையர்கள் என்ன பண்றாங்கன்னா தடை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஒரு பத்திரிகை தமிழகத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு பத்திரிகை என்று சொன்னால் வர்மா அவர்களால் நடத்தப்பட்ட வீரபாரதி மட்டும்தான் என்பதை இந்த நேரத்திலே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
பாரதி இறந்த பொழுது அனைவரும் அவருக்கு ஒரு அஞ்சலி செலுத்த கூட யாரும் தயாரில்லை. பயம், வெள்ளைக்காரர்களிடத்திலே பயம். ஆனால் துணிச்சலாக பாரதிக்கு இரங்கல் பாப்பாடிய ஒரு மகானவர் என்பதனை இந்த நேரத்தில் பதிவு செய்தாக வேண்டும். இறுதியாக, படைப்பாளிகள் எப்பொழுதுமே வறுமையிலே தான் உழண்டு கொண்டிருப்பார்கள். இங்கே வந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்கள் அவர்களிடத்திலே ஒரே ஒரு வேண்டுகோள். இங்கே படைப்பாளிகளை இந்த மகாவம்ச புத்தகத்திலே நிறைய எண்ணற்ற படைப்பாளிகளை ஐயா அவர்கள் பதிவிட்டிருக்கின்றார். நானே அசந்து போனேன், எத்தனை படைப்பாளிகளா இங்கே இருக்கின்றார்கள் என்று. அருமையண்ணன் பச்சைப்பொன் சொன்னார், இதில் இல்லாத படைப்பாளிகள் இன்னும் நிறைய பேர் இருக்காங்கன்னு சொன்னார், நிறைய பேர் விடுபட்டு போச்சுன்னு சொன்னார். அப்போ நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த படைப்பாளிகளை நாம் எப்படி ஊக்குவிக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் நிறைய பிறந்தநாள் விழாக்களுக்கு போகிறோம், நிறைய திருமண விழாக்களுக்கு போகிறோம். என்றைக்காவது இந்த சமூகத்தில் உள்ள ஒரு படைப்பாளியினுடைய புத்தகத்தை வாங்கி பரிசு பொருளாக நாம் கொடுத்திருக்கின்றோமா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. இப்ப அருமை அண்ணன் பச்சைப்பனுடைய புத்தகத்தை ஒரு பிறந்தநாள் பரிசுக்கோ ஒரு ஒரு திருமண விழாவுக்கோ நாம கொண்டு பரிசாக கொடுத்தோம்னா பச்சையப்பன் அண்ணன் அடுத்த புத்தகத்தை எழுதுவார். அவருக்கு நாம் செய்ய வேண்டிய கட்டாயம் அதுதான். அடுத்த புத்தகத்தை அவர் எழுதுவதற்கு நாம் தூண்டுகோலாக இருக்க வேண்டும். ஆனா நாம செய்கிறோமா? நிச்சயமா இல்லை. இந்த சமூகத்தினுடைய சமகாலத்திய ஆகச்சிறந்த படைப்பாளி ஐயா பழமலை அவர்கள். அவரை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும் சொன்னீங்கன்னா தெரியாது. படித்தவர்களுக்கே தெரியாது, பாமரர்களுக்கு எப்படி தெரிய போகுது? அவருடைய புத்தகத்தை நாம் வாங்கி நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய உறவினர்களுக்கும் பரிசாக கொடுக்க வேண்டுமே. இப்போ தாம்பூலம் போடுறோம் திருமண விழாக்கள்ல, தேங்காயை போடுறோம்ல, ஏன் அதுல ஒரு புத்தகத்தை போட்டு தான் கொடுத்தா என்ன குறைஞ்சா போடுவோம்? நம்ம எவ்வளவோ செலவு பண்றோம், ஏன் இதை செய்யக்கூடாது என்பதுதான் என்னுடைய கேள்வி. இந்த படைப்பாளிகளுக்கு இந்த படைப்பாளிகளை போற்றப்பட வேண்டியவர்கள், அவர்களை போற்றக்கூடிய இடத்தில் நாம் இருக்கின்றோம், போற்றக்கூடிய வசதி வாய்ப்புகளிலும் நாம் இருக்கின்றோம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. கம்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பனை பார்த்து நம்ம என்ன சொல்லுவோம்? ராமாயணத்தை பாடிருக்கார், அவ்வளவுதான் சொல்லுவோம். கம்பன் அது இல்லாமல் நிறைய படைப்புகளை படைத்திருக்கின்றார். ஏர் எழுபது, சிலை எழுபது, சரஸ்வதி அந்தாதி போன்ற படைப்புகளை படைத்திருக்கின்றார். கம்பன் அதில் வந்து 70 பாடல்களில் சிலை எழுபது என்கின்ற 70 பாடல்கள் மூலமாக ஒட்டுமொத்த இந்த வன்னிய சமுதாய மக்கள் அவர்களுடைய குலப்பெருமை, அவர்களுடைய நாடு, அவர்களுடைய படை, அவர்களுடைய அம்புரா துணி, அவர்களுடைய வில், அவர்களுடைய வாழ், கோட்டை, கொத்தளம் அத்தனையும் பற்றியும் 70 பாடல்களாக பாடியிருக்கின்றான். அதுல ஒரு பாடலை மட்டும் உங்களிடத்தில் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். வள்ளல்கள் யார் என்று ஒரு பாட்டை பாடியிருக்கின்றான். 70 பாட்டில் ஒரு பாட்டு. என்ன பாடுறான்? புள்ளி பலவாயினும், புள்ளி பலவாயினும் பூசை புலியாகாவே. அர்த்தத்தை சொல்லிட்டுமா? புள்ளி பலவாயினும் பூசை புலியாகவே, முதல் வரி. புள்ளி பலவாயினும்னா பூனை பேர்ல நிறைய புள்ளிகளும் கோடுகளும் இருக்கும். பூனை மேல புள்ளிகளும் கோடுகளும் இருக்கும். ஆனா எத்தனை புள்ளி கோடு இருந்தாலும் அந்த பூனை வந்து புலியாகாதுன்னு சொல்றான் முதல் வரியில.
வெள்ளி பலவாயினும் வான் வெண்மதிக்கு ஈடாகாதே என்றான். வெள்ளி பலவாயினும் வான் வெண்மதிக்கு ஈடாகாதே என்றான். வான்மண்டலத்தில் எத்தனை நட்சத்திரங்கள் இருந்தாலும் ஒரே ஒரு நிலவுக்கு அந்த நட்சத்திரங்கள் ஈடாகாதுன்னு சொல்றான். மூன்றாவது வரியை பாருங்க. துள்ளல் பலவாயினும், துள்ளல் பலவாயினும் ஒரு தூய் கருடனுக்கு ஒப்பாகாதேன்றான். துள்ளல் என்று சொன்னால் வான்மண்டலத்திலே கருங்குருவிகள் நம்ம பார்த்திருப்போம், துள்ளி விளையாடுகின்ற கருங்குருவிகள் எத்தனை இருந்தாலும், ஆயிரக்கணக்கில் இருந்தாலும் ஒரே ஒரு கருடனுக்கு அந்த கருங்குருவிகள் ஈடாகாது என்று சொல்றான். நாலாவது வரியை சொல்றான். வள்ளல் என்போர், வள்ளல் என்போர் இவ்வையகத்தில் எத்தனை பேர் இருந்தாலும் ஒரு வன்னியருக்கு ஈடாக மாட்டார் என்று சொல்றான். அப்போ இந்த சமூகம் ஒரு சரியான செயல் நடக்குமேயானால் கிள்ளி கொடுக்கின்ற சமூகம் அல்ல, அள்ளி கொடுக்கின்ற சமூகம் என்பதை நாம் நிரூபித்தே ஆக வேண்டும். எதற்கு அள்ளி கொடுக்க போகின்றோம்? இத்தகைய படைப்பாளிகளுக்கு நாம் அள்ளி கொடுக்க போகின்றோம். அவர்களுடைய புத்தகத்தை வாங்குங்கள், அந்த படைப்பாளிகளை ஊக்குவியுங்கள், அந்த படைப்பாளிகளை மேலும் பல படைப்புகளை அவர்கள் படைக்க நாம் உதவ வேண்டும், உதவுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.